திருமலை நாயக்கரோட எல்லாரும் சொந்தக்காரவங்க. அதனால.
இந்த மாதிரி சீமான் வந்து நம்ம இன மக்களை வந்து ரொம்ப இழிவா பேசுறாப்புல.
தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை அழித்து ஒழிப்போம் எச்சரிக்கும் நாயுடு மக்கள் பேரவை. இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசுகிறோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களை சுற்றியே ஒவ்வொரு அரசியலும் நகர்ந்து கொண்டிருக்குதுங்க. தமிழ்நாட்டில் தமிழரை ஆள வேண்டும் என்ற முழக்கத்தை அண்ணன் சீமான் அவர்கள் வலிமையோடு முன்வைத்ததால் அதை விரும்பாத பலர் ஒவ்வொரு நாளும் கதறி கொண்டிருக்கிறார்கள். தற்போது அண்ணன் சீமான் அவர்கள் திருமலை நாயக்கர் குறித்து பேசுகிறார், விமர்சிக்கிறார் என்று காரணம் காட்டி நாயுடு மக்கள் பேரவை சார்பாக அண்ணன் சீமான் அவர்களை எச்சரித்திருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியை அழித்தொழிப்போம், எங்களை எதிர்த்தால் சீமான் அரசியல் செய்ய முடியாது என மிரட்டி பேசுகிறார்கள். முதல் அவர்கள் பேசின காணொலியை இணைச்சு வர நீங்களே பாருங்க.
சீமானுக்கு நாங்க வந்து எச்சரிக்கிறோம். நாங்க ஒன்று கூடினா சீமான் கட்சி தொடராது. நாங்க நினைச்சாதான் இங்க ஆட்சியே நடக்கும். என்றைக்குமே நாங்க கட்சியில இறங்கினா அரசியலே மாறிடும்.
இவர்களின் வன்மை பேச்சிற்கு சமூக வலைதளத்தில் பலரும் பதிலடி கொடுத்து வருகிறார்கள். குறிப்பாக சுதன் என்ற சகோதரர் வந்து தமிழர்களுக்கும் தமிழ் பேசும் தெலுங்கர்களுக்கும் இடையே பிரச்சனையை ஏற்படுத்தும் வகையில் பேசிய இந்த நபர்கள் மீது உடனடியாக தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருக்காருங்க. அதே போல தென்னகம் விஷ்ணு என்ற சகோதரர் வந்து நாம் தமிழர் கட்சி சொல்லாத ஒன்றை சொன்னதாக அவதூறு பரப்பும் இந்த ஜாதி வெறி கும்பல் மீது நடவடிக்கை எடுங்க சார் என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருக்காருங்க. அனுதினமும் அண்ணன் சீமானை பற்றி சிந்தித்து அண்ணன் சீமானை கடுமையாக எச்சரிக்கும் இவர்களின் செயல்பாடுகளை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.